வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்தது ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். இந்த சபையின் மக்களை பார்க்கிறார். சபை எப்படி இருக்கிறது? சகல ஜாதிகளாலும் கோத்திரங்களாலும் ஜனங்களாலும் பாஷைக்காரராலும் திருச்சபை நிறைந்திருக்கிறது. இப்போ சபையில் எந்த விதமான வித்தியாசங்களே கிடையாது. எல்லாரும் இங்கே சபையில் இருக்கிறார்கள். ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள், ஆண்டவரை நேசிக்கிறதான கூட்டம், ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிறதான ஒரு கூட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். தேவனுடைய சிங்காசனமும் ஆட்டுக்குட்டியானவரும், வேற எதுவும் அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அவங்க முக்கியம் முழுவதுமே சிங்காசனமும் ஆட்டுக்குட்டியானவரும்.